என்னன்னு தெரியல ஜோதி, இப்ப என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. மனசே சரியில்லாம இருந்தம்மா, இப்ப சந்தோஷமா இருக்கு.
அது ஆண்டவருடைய மகிமைக்கா.
அக்கா, சுதா எங்க? அவளுக்கு இது தெரியாதா?
தெரியுமா, ஃபோன் பண்ணி சொன்னேன்.
தெரியுமா? தெரிஞ்சுமா வரல? என்னக்கா சொல்றீங்க?
இப்பெல்லாம் என்கிட்ட அவ சரியா பேசுறதே இல்லம்மா.
ஆம், சுதா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
எங்கக்கா பஸ்ஸுக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம்மா, ஜான் ஸ்கூல் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு.
ம், சரி, நான் உங்களை இறக்கி விடுறேன்க்கா.
உனக்கு எதுக்குமா வீண் சிரமம்?
சிரமம்லாம் ஒன்றும் இல்லக்கா, நானும் அந்த வழியா தான் போறேன். வாங்கக்கா, ஏறுங்க.
ம்.
ம்,
எங்க போற சுதா?
ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்க்கா.
ஹாஸ்பிட்டலுக்கா? யாருக்குமா? வீட்ல யாருக்கும் உடம்பு சரியில்லையா?
அப்படியெல்லாம் இல்லக்கா, பக்கத்து வீட்டு அக்காவோட நாய்க்கு உடம்பு சரியில்லை. அவங்க அத ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஹெல்ப்புக்கு என்ன கூப்பிட்டாங்க, அதான் போறேன்க்கா.
சுதா, பக்கத்து வீட்டு நாய பார்க்க போக முடியுது, பெத்த தாய பார்க்க போக முடியலல்ல.
அக்கா என்னக்கா?
இப்ப என்னமா சொல்ல போற? நான் இறங்குற இடம் வந்துருச்சு, நான் கிளம்புறேன்.
சரிக்கா, அண்ணா இங்க நிறுத்துங்க. பாய்க்கா.
சுதா, என்னம்மா ரொம்ப யோசிக்கிற மாதிரி தெரியுது? என்ன அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்ட உடனே மனசு சரியில்லையா? ஏய் சுதா, இன்னைக்கு போய் பார்த்துட்டு வருவோமா?
இல்லங்க, பரவாயில்ல, நீங்க ஆபீஸ்க்கு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, பார்த்துக்க, நான் கிளம்புறேன்.
மீனாட்சிக்கா, இப்ப எப்படி இருக்கீங்க? உடம்பு பரவாயில்லையா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. நீங்க பிரேயர் பண்ணிட்டு போனதுல இருந்து பெரிய மாற்றம் வந்துருச்சு. நான் இருமுனா ரத்த ரத்தமா வரும். ஆனா இப்ப அது இல்ல. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நானும் மருந்து மாத்திரை எடுக்கிறதெல்லாம் 2 நாளா நிறுத்திட்டேன். என்ன நடந்துச்சுன்னே தெரியல.
அதுதான் சிலுவையோட ஆசீர்வாதம். சிலுவையில இயேசு உங்களுக்கு செஞ்சத நீங்க அனுபவிக்கிறீங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
யாருமே உதவி செய்யாத போது நீங்க உதவி செஞ்சீங்க. அத ஒரு நாளும் மறக்க மாட்டேம்மா.
உங்களுக்கு உதவி செஞ்சது ஆண்டவர். அவரை நீங்க மறக்காம இருங்க.
சரிம்மா.
ஆமா, சுதா பேச மாட்டாளாக்கா?
பேசுவா, ஆனா முன்ன மாதிரி இல்லம்மா.
எதுக்குக்கா?
ஏதோ என் மேல கோவத்துல இருக்கா என்னன்னு தெரியலம்மா. அத நினைச்சாலே மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
கவலைப்படாதீங்கக்கா, எல்லாமே சரியாயிடும்.
டேய், என்னடா இப்படி இளைச்சிட்ட? சென்னைக்கு வேலைக்கு போனியா இல்ல வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு போனியா?
நீ வேறடா, நானே கடுப்புல இருக்கேன்.
ஏன்?
வேலைக்கு போன இடத்துல எதுவுமே செட் ஆகலடா. குறிப்பா சாப்பாடு செட் ஆகல. கடந்த ஒரு மாசம் ஹாஸ்பிட்டலுக்கும் ரூமுக்கும் தான் அலைஞ்சுக்கிட்டே இருந்தேன்.
என்னடா சொல்ற? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, கிளம்பி வந்திருப்பல்ல.
அதான் சொல்லலடா, எனக்கு தெரியும் நீ எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்ட உடனே கிளம்பி வந்துருவேன்னு. நீ ஏன்டா கஷ்டப்படணும்?
எதுக்குடா இப்படி பேசுற? நீ அங்க நல்லா இருக்குன்னு தான் நான் நினைச்சேன். இப்படி கஷ்டப்பட்டு இருப்பேன்னு நினைக்கவே இல்லடா. இனி அங்க போகாதடா, இங்கேயே இரு, பாத்துக்கலாம்.
நானும் அதை தாண்டா டிசைட் பண்ணிருக்கேன்.
நல்ல முடிவு எடுத்திருக்க.
சுதா,
அக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? ஐயோ, உங்களை நிக்க வச்சுட்டே பேசுறேன், உட்காருங்கக்கா.
நீ உட்காருமா.
ஆ,
சரி, எப்படி போயிட்டு இருக்கு?
ஒன்னும் ப்ராப்ளம் இல்லக்கா, எல்லாம் நல்லா தான் போகுது.
அம்மா எப்படி இருக்காங்க?
அத்தை நல்லா இருக்காங்கக்கா.
நான் உங்க அம்மாவை கேட்டேன்.
ம், நல்லா இருக்காங்கக்கா.
அப்படியா? உண்மையா அவ சொல்ற? நீ பண்றது தப்புன்னு உனக்கு தோணலையா சுதா? உங்க அம்மா அங்க உடம்பு சரியில்லாம கஷ்டப்படுறாங்க. இருமுனா வாயில இருந்து ரத்தம் வருது. நீ என்னடானா அவங்க நல்லா இருக்காங்கன்னு பொய் சொல்ற. அப்படி என்னம்மா உங்க அம்மா மேல உனக்கு கோவம்? நீ நல்லா இருக்கிறதுக்கும் நீடித்த நாள் வாழறதுக்கும் பெற்றோரை மதிக்கணும், கனம் பண்ணணும்னு வேதாகமம் சொல்லுது. நீ என்னடானா உங்க அம்மா முடியாம இருந்தாலும் பார்க்க போவாம இருக்க. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறது உனக்கு தெரியுமா?
ம்.
அப்புறம் எப்படிம்மா உனக்கு மனசு வருது? ஒரு எட்டு கூட போய் பார்க்கணும்னு தோணலையா உனக்கு? எப்படிம்மா இப்படி இருக்க?
அக்கா, அவங்க பண்ணது உங்களுக்கு தெரியும்ல.
இருக்கட்டும்மா, என்ன இருந்தாலும் அவங்க உங்க அம்மா தானே, மன்னிக்க முடியாதா என்ன? அவங்களுக்கு வேற யாருமா இருக்கா? நீ ஒருத்தி தானமா இருக்க. நீ வருவேன்னு எதிர்பார்த்து அவங்க இருந்தாங்கல்ல, போயிருக்கலாம்ல சுதா. உன்னை நேசிப்பது போல் பிறனையும் நேசின்னு ஆண்டவர் சொன்னாரு. பிறனையே நேசிக்க சொன்னவரு பெத்த தாயை எப்படி நேசிக்காம இருக்க சொல்லுவாரு? சுதா, உங்க அம்மா மேல அன்பு செலுத்துமா.
ம்.
உனக்காக அவங்க கண்ணீர் வடிக்கலாமே தவிர உன்னால அவங்க கண்ணீர் வடிக்க கூடாது.
வாங்குங்க.
ஆ உட்காருங்கக்கா. எப்படி இருக்கீங்க அக்கா?
நான் நல்லா இருக்கேன்பா. இப்பதான் வேலை முடியுதா?
ஆமாக்கா.
சரி, நான் கிளம்புறேன்.
அக்கா, என்ன சுதா, அக்காக்கு ஒரு டீ கூட கொடுக்காம பேசிட்டு இருக்க?
ஐயோ மறந்துட்டேங்க, தோ இப்ப போட்டுடுறேன்.
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் கிளம்புறேன்.
அக்கா ஒரு 2 நிமிஷம் ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்களேன். சுதா நீ போமா.
ம், சரிங்க.